ஆ ஓ ஆ
அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சினி வேட போலி இருப்பேன்.
ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ
ராச வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வச்சு, ராச வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வச்சு, ரோசாப்பு வாடி இருச்சு அழகு பெண்டுகளா ராசாவை காணலையே.
தா ஏ.
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
இந்த
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சே. அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் மொழி இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சினி வேட போலி. போதும், போட்டுக்கிட்டு மொட்டை மொட்டை நடிச்சுக்கிட்டே கிடக்குறாரு. அப்புறம் கொட்டுக்கார புள்ள தூக்க கலக்கத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சு விட்டாங்க.
என்னடி என்னடி உன்னைய பார்த்தோன்னே துண்டை தோலில் போட்டு போறாரு.
அவருக்கு எரிச்ச மஷூர்.
வெறுத்து போச்சா?
ஆமாம், எரிச்ச மஷூர் வந்துருச்சு. ஒரிஜினல் வந்துச்சுன்னா கொஞ்சம் உட்காந்து பார்ப்பாரு.
ஆமாம் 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 ஆமாம், கால்
அங்கே விரிச்சு படுக்க போறாரு.
ரோட்டில் போய் படுக்கிறாரு.
இப்போ வேற ரோட்டுக்கு போகலாமா? அடியே போய் டக்குன்னு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க.
யாரது? உன் கம்பெனியா?
ஆமாம், காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் வாடுன்னு சொல்லி வர சொல்லிவிட்டு இவ எங்கே போனன்னு தெரியல.
சரி, வர சொல்லவளா?
அடியே கோக்கு,
கோக்கா
அடியே
பா, பொண்ணு பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
என்னது என்னடியே
நல்லா இருக்கு ஆளு.
நான் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கேன்.
அம்மா, உன்னை விட கேரு
இத்தனை நாள் உங்கள் அப்பா தான் அந்த வேலை பார்த்தாரு, இப்போ நீ அந்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
இல்ல இல்ல, எங்க
கோகிலா,
ஆ,
அப்பா
உன்னை விட அவ நல்லா இருக்கா ஆள்.
என்னைய விடனா எங்க எங்கப்பா?
அப்போ கேட்குற கேள்வியை பாரு, உன்னைய விடவா.
இல்லைங்க, என்னை காட்டிலும் பேர் அழகி அப்படின்னு சொல்றாரு.
அடியாண்டி நீ வேற,
ஏண்டி இவ்வளவு சலிப்பு, இவ்வளவு அழகா இருந்துட்டு இவ்வளவு நல்லினமா இருந்துட்டு இவ்வளவு தூரம் சங்கட்டப்பட வேண்டிய அவசியம் என்ன?
வாழ்க்கையே சலிப்பா போச்சு.
ஏன்
ஆண்டவன் எனக்கு எல்லாமே கொடுத்துட்டான்,
எல்லாமே கொடுத்துட்டு அப்புறம் என்ன?
எல்லா அழகையும் கொட்டி கொடுத்துட்டான்.
அப்புறம் என்னடி உனக்கு குறை?
இருந்தாலும் ஒரு குறைய வச்சுட்டான்.
என்ன குறை?
அழகு படைச்ச ஆண்டவன் இத்தனூண்டு சுலக படைக்காம விட்டுட்டான்.
அப்ப ஆண்டவன் ஏய் ஏய் படைச்சிருந்தாருன்னா
சுலகம் மட்டும் படைச்சிருந்தானா இந்த ஊர்ல ஒரு 4 வீடு வாங்கியிருப்பேன்.
ஏய்
இதுக்கு மட்டும் எக்கோ வைக்கிறது பாரு. உனக்கு பொழைக்க தெரியலடி லோக்கு.
ஏன் அப்படியெல்லாம் தப்பா தவறா பேசாதீங்க.
ஆண்டவை உனக்கு கவட்டக்குள்ள தங்கத்தை வச்சு படைச்சிருக்கியா.
எது எங்க இருக்கு?
பொழைக்க தெரியலையே உனக்கு.
அதுக்கு வச்சு எப்படி பொழைக்கிறது?
தங்கத்தை மட்டும் எடுத்து வெளியில காட்டு, செய்குலி உண்டு சேதாரம் கிடையாது. கிடையாது. போதும், எக்க வைக்காத கருவாப்பிள்ளை. பாடும்போது எக்க வைக்கிறதுல பேசும்போது எக்க வைக்கிறது பார்க்காதடா குறுகுறுன்னு.
ஏய் ஏய், நீ அந்தால கனெக்ட் பண்ற எனக்கு தெரிஞ்சு வச்சு.
ஆமாம், என்னத்தை பார்த்து இப்போவே தலையில துண்டை ஒட்டுச்சுவார். அடியே, வாழ்க்கையில் பெண்ணா பிறக்கவே கூடாது.
என்னடி ஏன் இவ்வளவு வருத்தப்பட்டு பேசுறியே? அப்படி என்னதான் நடந்துச்சு?
எனக்கு உலகே வெறுத்து போச்சு, உலகமே வெறுத்து போச்சு.
ஏய், உலகத்தையே வெறுத்து போச்சு.
ஏன் தெரியுமா பெண்ணா பிறக்கக்கூடாதுங்கிறேன்?
ஏன்
பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டோன்னு வைங்க, கொஞ்ச காலந்தான் அப்பா அம்மா கூட இருக்க முடியும்.
ஏன் அப்புறம்
அப்புறம் கல்யாணம் இந்த கருமாந்திரத்தை பண்ணி வச்சு தொலைஞ்சு போடுறாங்க.
அப்படியெல்லாம் சொல்லாத. கல்யாணங்கிறது எவ்வளோ ஒரு மங்களகரமான ஒரு விஷயம்.
என்னப்பா
கல்யாணங்கிறது எவ்வளோ ஒரு மங்களகரமான ஒரு விஷயம்.
அதை அப்படித்தா பப்புளுகான் மிட்டாய் மாதிரி வாயில் போடும்போது இனிப்பாக இருக்கும்.
என்னப்பா அப்படின்னா நல்லா இருக்கும்.
அப்புறம் மெல்ல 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 முழுங்கவும் முடியாது, வெளியே துப்பவும் முடியாது.
ஏ
இப்படித்தான் இருக்கும். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் அடி.
அதெல்லாம் அப்போ, இப்போ அதெல்லாம் அப்போ.
என்னது எப்போ? இப்போ 3 நாளில் சொல்லி முடிஞ்சிருதா?
ஆசை 6 மணி நேரம், மோகம் 3 மணி நேரம், அவ்வளோதான்.
அவ்வளோதானே? நம்மளுக்கெல்லாம் அப்படி கிடையாதுடி, சாகிற வரைக்கும் நிற்கும் ஆசை.
பின்ன என்னது
அடியே, ஏன் தெரியுமா பொம்பளை பிள்ளையா பிறக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்?
சொல்லுடி. ஏன்?
எல்லா பெண்களும் ஆசைப்படுறது என்ன? நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் நல்ல மனுஷனாக இருக்கணும், பிடிச்சிட்டு அடிக்கக்கூடாது, கணேஷ் கோயில போடக்கூடாது.
என்ன ஆசை? நல்ல மனுஷனா இருக்கணும், குடிக்கக்கூடாது, போடக்கூடாது, போடக்கூடாது, குடிக்கக்கூடாது, கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது, மற்ற பொம்பளை பிள்ளை பின்னாடி சுத்தக்கூடாது, இதெல்லாம் இருக்கணும்.
அப்படி தான் எல்லா பெண்களும் ஆசைப்படுறாங்க. அப்படி யாருக்காவது எப்படி தான் இருக்கணுமா?
அப்படித்தான் இருக்கணும் புருஷன்னா.
அப்படியா?
ஆமா.
அப்புறம் நம்ம தாலியை துப்பிட்டு வெளியில் உட்காந்துக்கிட்டு தெரிய.
ஏன் அப்படியெல்லாம் சொல்றடி?
அப்படிலாம் இல்லடி, எல்லா பெண்களும் ஆசைப்படுறது அப்படி தான் ஆசைப்படுவாங்க.
ஆமா,
நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் அப்படி தான் இருக்கணும்னு.
தங்கமானவரா இருக்கணும்.
ஆனால் எல்லாத்துக்கும் வாழ்க்கை அப்படி அமையுமா?
சத்தியமா அமையாது.
கிடையாது. 100ல் 1 தான் அமையும்,
100ல 1 கூட பல அதிசயம்.
மீதி பூரா டாஸ்மார்க்கத்தான் அமையுது. உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன், மனசில் ஆணித்தனமாக பதிச்சுக்கோ.
ஆணி எங்க எங்க?
நான் வச்சிருக்கேன் ஆணி, அதை மனசில் பதிச்சுக்கோ.
ஆணி குடுடி.
வேணாம் வேணாம், அப்புறம் நீ அப்புறம் இந்த ஆணி தான் வேணும்ன்றுவ.
ஏண்டி? ஏய் என்னடி
அடியே, குடிகாரனை கூட நீ கல்யாணம் பண்ணு, திருத்தி போடலாம்.
பண்ணு, திருத்திடலாம்.
கஞ்சா குடிக்கு பழுகு இருக்காங்கல்ல, அவங்கள கூட கல்யாணம் பண்ணு, திருத்தி போடலாம்.
ஆமா சரி, திருத்தி போடலாம்.
ஆனால் இந்த கணேஷ் கோயிலில் போகிறாங்க வாரு, அவங்கள மட்டும் கல்யாணம் பண்ணாதடி.
ஏண்டி இவ்வளவு சங்கட்டமா சொல்ற?
கொலையை அக்குறாங்கடி.
ஏன்?
கண்ட கண்ட சரக்கை குடிக்கிறாங்க, அதுலேயே வாடை குப்பீர்னு அடிக்குது.
சீ.
அந்த சரக்கை குடிச்சதும் இல்லாமல் கணேஷ் கோயிலை போடாங்க பார்த்துருக்கியா? உள்ளங்கையில் கொட்டி அப்படியே கசக்கி ஆட்டு புழுக்க சைஸில் எடுத்துருவாங்க. ஆண்டவன் வாய் எதுக்கு படைச்சிருக்கான்?
எதுக்கு படைச்சிருக்காரு?
நல்ல உணவுகளை சாப்பிட, நல்ல வார்த்தைகளை பேச.
நல்ல விஷயங்களை சொல்றதுக்கு.
அதுக்கு நம்ம ஆளுங்க வாயை யூஸ் பண்ணுறாங்க.
பின்ன
உதட்டை நீக்கிட்டு இதை உள்ளே போட்டுக்கிட்டு அமுக்குறது கணேஷ் கோயிலைய.
என்னத்த? சரி சரி சரி.
அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பியாம் பாரு, அதோட அந்த பொம்பளை குருணை மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும்.
சீ.
அப்போ எவ்வளவு சகிப்புத்தன்மையோட நம்மளாம் வாழ்கிறோம், கொஞ்சம் கற்பனை பண்ணி பாரு. அப்படி ஒரு சில பேருக்கு அந்த கணேஷ் புள்ளைய போட்டு போட்டு உதடு இப்படி தொங்கிரும்டி. அப்பா அந்த வாயோட பொண்டாட்டி வாயில வச்சு அமுக்குவான் பாரு.
ஐயோ, வேணாம்.
எவனோ முத்தம் கொடுத்துருக்கேன் உமற்ற பாரு.
சீ.
ஏய் கோயில வாந்தி எடுக்குது.
ஆய், அது நினைக்கலே ஒரு மாதிரி இல்ல.
சரி இருக்கட்டாமா, கொஞ்சம் நினை. அது எடுக்கும்போது பாரு, பச்சை பிள்ளைகள் மூக்கு நோண்டி அழுக்கு எடுப்பாங்க பாரு. ஈ வாந்தி எடுத்துட்டா.
ஏமா வந்து இருக்கிறா?
சரி அம்மா கூப்பிடுமா?
கூப்பிடுங்க.
அம்மா வாங்கம்மா. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு,
பொண்ணு ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி அடியம்மாடி,
ஆசைப்பட்டு பார்த்தா இவழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்வலம் மூடு முடிச்சு போட ஒருத்தே ஓடி வருமாடி.
மாசி மாசத்தில கல்யாணம்
மாசி
வேதி ஊர்கோலம்
மூணு முடி
முடிச்சு போட வரத்தே ஓடி வருமாடி. பூ போல ஒன்ன எடுப்பாண்டி, கொசுக்கேன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
எடு பாண்டி கொடு பாண்டி
நகை நட்டு சேல நான் கேட்ட வேலை நினைச்சது போல படுப்பாண்டி. வாசம் ஒரு அழகான பொண்ணு,
ஆசைப்பட்டு பார்த்தா ஆசைப்படி புருஷன் வரட்டுமே.
ஆசைப்படி பொறு
ஆடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
ஏ கிடு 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 அச்சுக்கு ஏ இந்த
பார்த்தா ஊர் விளங்கும் ஆண் பிள்ளை பிள்ளை,
ஆண் பிள்ளை
பார்த்தா பார்த்தா பார்த்தா
கண்ணு அழகே காது அழகே கட்டழக தாண்டி. பார்த்தா ஊர் விளங்கும்
ஊர்மயங்கும் ஆண் பிள்ளை
ஆண் புள்ள
ஆசமா பிள்ளை, கையழகே காலு அழகே கட்டழக தாண்டி. நான் பார்த்து என்ன கேட்டாலும் ஊகுன்னு சொல்ல மாட்டாடி.
கேட்டாலும்
மாட்டாடி.
அகற்று சேல நான் கேட்ட வேலை நினைச்சது போல படுப்பாண்டி.
இவ ஆசைப்பட்டு பார்த்தா
பச்சை இவ அழகான பொண்ணு,
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
ஆடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டு, ஆடி அம்மாடி ஆயிரம் வாங்கி வணக்கம்.
ஏய் குனியாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அடிய நீ யார்தா?
உங்க அப்பா என்னை வேலைக்கு வச்சிருக்காரு.
ரொம்ப பெருமையா இருக்கு உன்னை வேலைக்கு வச்சது தெரியுமா?
ஏமா இப்ப நான் என்ன கலெக்ட் இருங்கம்மா, நீங்க சின்ன பிள்ளைன்னா நான் என்ன கலட்டு முண்டையா?
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையால இருக்கோம், நீ கொஞ்சம் திடகாத்தமா இருக்கையில. அப்படி இல்லடி, எங்களை காட்டி கொஞ்சம் திடகாத்தமா யார் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை இருக்குல்லடி.
மத்தியில பூ போடக்கூடாதுமா. ஏம்மா நான் என்ன ஓய்வு காச்சாம்மா?
குமரி பெண்ணின் உள்ளத்திலே
என்னடி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு?
அவங்க என்னை கலட்டு முண்டன்னு இருக்காங்க, குமரி பொண்ணுன்னு உள்ளத்துலையாமா.
குடியிருக்க நான்
உங்களை காரில் உட்கார ஆ சொல்ல மாட்டீங்க, எனக்கு தெரியும்.
அப்படியெல்லாம் கிடையாது. உன்னை நான் அப்படி சொல்லுவேனாடி? அது அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காங்க?
ஏன்னா இவளுக்கு எனக்கு ஒரே வயசு தான். ம்
சொல்லவே இல்லை.
நெசமானுமா?
ஆமாம் ஆமாம்மா.
அப்படியா? இப்ப நான் சொல்லிட்டேன்ல.
எத்தனை எத்தனை
அப்போனாத்தான் மத்தியில் அப்படி வாரம் துடிக்குங்க.
ஆமா ஆமா, உன் பேரு அப்படியே தான் இருக்கு.
நாமக்காலிக்கும் ஜலக்கு மாசிக்கும் ஒரே வயசு எப்படி? ஆமாம்மா.
ஆண்டொன்று போனால் வயசுல உனக்கு என்ன 16 தான்.
நீ சொன்னது சரியா சரியா போச்சு. நீ சொன்னது சரியா போச்சு.
சரி,
அடி அப்பா கண்ணுங்கருத்தமா காவல் பார்க்க சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்மா.
நம்ம பேசிட்டு நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அடேங்க அப்பா, இது என்னம்மா தெப்ப குளமா இல்லை கிணறாம்மா? இன்னும் உங்க அப்பா சோமாசி சுட்டு வச்சிருக்காரு.
ஆமா ஆமா. அடி இந்த இடத்துல பார்க்கையில எப்படி இருக்கு தெரியுமா?
ஆனா அம்மா சத்தியமா சொல்றேன், இந்த காட்டுக்குள்ள போய் நம்ம காவல் பார்க்க வேணாம், வீட்டுக்கு போயிடுவோம்.
என்னடி?
இங்க பாருங்க, கொரோனா பரவி இருக்கு பாருங்க மரத்துல.
கொரோனாவா?
ம்
ஏய்
இந்த பாருங்க எப்படி ஒரு மரம் அம்மா.
ஆத்தாடி, இந்த நந்தவனத்துல நம்ம காவல் காக்க முடியுமா?
கொரோனா காலத்துல எதைத்தாம இப்படி காட்டுவாங்க?
அப்படி இருக்கு. எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
வந்தது காவல் வேலை பார்க்க கூடாது. ஆடி பாடி அப்புறமா காவல் வேலை.
நம்ம விளையாடுவோம். என்ன விளையாடுவோம்?
எப்படி தெரியுமா?
என்ன விளையாடுவோம்?
சின்ன பிள்ளைலாம் நம்ம சேர்ந்துருச்சோம், என்ன விளையாடினாலும் விளையாடலாம்.
செவ்வாய் சாமி கும்பிடுவோமா?
ஏய், அது நாங்க கூப்பிடுவோம், நீ வருவியா?
என்னை ஏன் ஒதுக்கிக்கிட்டே இருக்கீங்க?
வெள்ளிமணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனந்தா, சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்துல தந்தனத்தா. அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அடியே
அடியே என் நெஞ்ச பறிக்காதடி.
உன்னை அள்ளி கொள்ள போறேன், உன்னால கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான்.
அள்ளி கொள்ள போறேன் அழகாகத்தான் வெள்ளிமணி கிண்ணத்துல
நல்ல நல்ல சந்தனந்தா, சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில தந்தனத்தா. பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனதே மாடே, பூவு பூத்து பிந்தாகித்தான் காயாகி போனவன் நானே. அடி பிண்டானதென்ன காயானதென்ன அஞ்சாமல் கூரடி நீயுந்தா.
ஆ ஆ ஆ
அப்பாவி மாமா
ஆராய்ச்சி வேணா.
இப்போது ஏனுங்க நேரந்தான். மெய்யோட நாடு மெய்யாக கூட வேளாட போல ஒன்னாக சேர வரவீடு ஒரு நேராத சொல்லும் மனையும் அள்ளி கொள்ள போறே
உன்ன அழகாகத்தான்
கிள்ளி கொள்ள போறே இப்ப மெதுவாக.
வெள்ளிமணி கிணத்துல
நல்ல நல்ல சந்தனந்தா நெஞ்சத்துல தந்தனத்தா பார்க்கும் ஆளும் இப்போதுதான் உன்னாக சேர்ந்தது யோகம்.
சந்தனத்தை தொட்டதுமே
பாசாயம்பே நேசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது என்று எப்போதும் உன்னை நீங்காது வாழும் அன்னால கேற்பது நானுந்தா. குற்றால காற்றும் சங்கீத பாட்டும் எப்போது என் நெஞ்ச போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் நாடு என்னோடு தஞ்சம். இனிமேல புரியாத ஒரு கேள்வி இல்லை. ஒன்னா
அள்ளி கொள்ள போர் படு
உன்னை அழகாகத்தான்
கிள்ளி கொள்ள போர் இப்ப மெதுவாகத்தான்.
இந்தா.
வெள்ளிமணி கிண்ணத்துல ஏய் நல்ல நல்ல சந்தனந்தா சந்தனத்தை நெஞ்சத்தில தந்தனத்தாம்.
சந்தனத்தை தொட்டதுமே
அடியே ராசாத்தி சிரிக்காதடி
அடியே என் நெஞ்ச பறிக்காதடி
ஒன்ன அள்ளி கொள்ள போரி ஒன்னால
அள்ளி கொள்ள போற உன்னை அழகாகத்தான்.
அழகாகத்தான்
இப்ப கிள்ளி கொள்ள போரி இப்ப மெதுவாகத்தான். ஓடி தன்னானே நானே தன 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 நானே நானே தன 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 தன.
தந்தானா தனனா தனனா.
ஆரிய கூத்தாட நாடு காரியத்துல கண்ணா இருக்கணும். ஏண்டி சடையா நிக்கிற?
ஒருத்தர் மனுஷன் நான் காயப்படுத்திட்டேன்.
ஏன் என்ன பண்ண?
ஏன் என்னடி
நீங்கள் அங்கே போங்கம்மா, அங்கிட்டு போங்களேன். அந்த மனுஷன் ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தார்.
என்ன ஆர்வத்தோட?
ஆள் நல்ல சிகப்பாக ஒரு பீஸை கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு பாவம் பாவாடையை தூக்கி ஆடணுன்னு அவர் பயந்துக்கிட்டு பயந்து போயிட்டாப்புல.
ஏன் அதுதான் ஒரு பொம்பளை பிள்ளை இத்தனை ஆம்பளை இருக்கல பாவாடை தூக்கி ஆடலாமா?
இல்லடி, அவர் நினச்சிட்டாரு நம்ம கைலிக்குள்ளே கிடக்கிறதே அவள் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குதுன்ட்டு.
என்னன்னு?
ஒத்த கால ஆளோளம் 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 சாளோளமே சாளோளம் ஆளோளம் ஆளோளம் சாளோளமே ஆளோளம்.
அந்த பாவம் ஆளோடும் ஆளோடும்.
சின்ன சிறு திண்டை கள்ளா சீரி பாயோ தாரா கள்ளா
சின்ன சின்ன சிட்டிகளா சிறகடி பச்சைகளா.
கண்ணகரி பாடி கண்ணகரி பறவைகளா காடை கௌதாரிகளா ஆளோளம் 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 சாளோளம் சாளோளம் சா.
அம்மா
பறவையெல்லாம் பறந்தே போகுதுல.
முக்காவாசி பரவ போயிருச்சுமா.
நம்ம போயிடுவோம் வாங்க.
ஏய், எங்க போவ?